திரு ramadoss அவர்கள் ஒரு கூட்டத்துல பேசும்பொழுது முதல்வர்கிட்ட நான் வந்து உங்ககிட்ட கேட்கணுமா,
ம்.
உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
கிட்டத்தட்ட அது ஒருமையில போற மாதிரியான ஒரு துணியில போகுது.
எவ்வளோ ஒரு திமிரு இருந்தா உன்னை நம்பி வந்து செத்து போய் நடு ரோட்ல போறவனை பத்தி கண்டுக்கவே இல்லைல்ல.
சமூக வலைதளங்களா இருக்கட்டும் அல்லது அரசியல் வட்டாரங்களா இருக்கட்டும், vanniyar அப்படின்னும் போது அதுக்கு ஒரு ஐக்கான் அப்படின்னா ramadoss தான் வந்து நிற்கிறாரு.
முஸ்லிம்களுக்கு மூணரை சதவீதம் வாங்கி கொடுத்தேன், நான் தான் போராடினேன் அப்படின்னு. அப்ப ஏன்டா நீ வன்னியனுக்கு வாங்கி தரல?
இப்ப இது வந்து ட்ரிகர் பண்றதா பாக்குறீங்களா? இதை
உலகத்திலே கூச்ச நாச்சமற்ற ஒரு நபர் வந்து ramadoss. ramadoss வந்து
நம்ப மாட்றாங்க, இந்த மக்களுக்காக தான் நான் உழைக்கிறேன் அப்படின்லாம் அவர் ஃபீல் பண்ணி பேசுறாரு.
இவர் ஒரு கூத்தாடி, அவங்க அப்பா ஒரு கூத்தாடி, அவங்க தாத்தா ஒரு, இன்னும் தெளிவா சொல்லணும்னா பைத்தியக்காரனை சுத்தி பத்து பேர். இவன் ஒரு துபா ஒரு கட்சி வேற வச்சுன்னுக்கிறான்.
ம். Modern tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தலைவர், vanniyar கூட்டமைப்பினுடைய நிறுவனர் தலைவர் திரு சி என் ராமமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் சமீபத்தில் pattaali makkal katchiயினுடைய தலைவர் திரு ramadoss அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்பொழுது இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அது குறித்து பேசுகிறாரு.
வணக்கம். ம்.
அது பேசும்பொழுது முதல்வர்கிட்ட நான் வந்து உங்ககிட்ட கேட்கணுமா, கிட்டத்தட்ட அது ஒருமையில போற மாதிரியான ஒரு துணியில போகுது, உன்னை வந்து நான் கோட்டையில வந்து பார்க்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்றத சொல்றாரு. வன்னிய மக்களுக்காக போராடுறேன் அப்படின்னு சொல்றவரு அதற்கான ஒரு இடஒதுக்கீடை கேட்கறதுக்கு முதல்வரை போய் சந்திக்கிறதுல என்ன அவமானம் ஏற்பட போகுது? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ramadoss வந்து இடஒதுக்கீடுன்னு அதுக்கு அத்தாரிட்டி நாம் தான் அப்படின்ற மாதிரி ramadoss பேசிட்டு இருக்காரு, பச்சையா புழுகிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவர் வந்து சமூக நீதி போராளி அப்படி இப்படிலாம் அவர் சொல்லிக்காரு. எந்த சமூக நீதிக்காக எந்த காலத்துல போராடி இருக்கிறார்?
ம்.
இங்க முஸ்லிம்களுக்கு மூணரை சதவீதம் வாங்கி கொடுத்தேன், நான் தான் போராடினேன் அப்படின்றார். அடுத்தது அருந்ததியர்களுக்கு மூணு சதவீதம் நான் தான் வாங்கி கொடுத்தேன்றாரு. அப்ப ஏன்டா நீ வன்னியனுக்கு வாங்கி தரல? கேட்பானா? கேட்க மாட்டாங்களே.
கட்டாயம்.
உனக்கும் அதுக்கு என்ன இருக்குது? இதெல்லாம் தெரிஞ்சா முஸ்லீம்ங்க சும்மா விடுவாங்களா? அருந்திருந்து கிளந்து இருந்து வரமாட்டாங்களா? இது போற போக்குல அவங்களுக்கு மீடியாவில் வந்து ஏதாவது சொல்லி கேட்குற மாதிரி, மீடியாக்காரங்க ஏதாவது கேட்டா மரம் வெட்டுறதை விட்டுட்டேன் இப்போ ஒன்றை வெட்டுண்டான்னு சொல்ற மாதிரி எல்லாம் அப்படியே பயந்து போய் அடக்கமா அப்படியே போயிடுறாங்க. ஸோ ramadoss வந்து பொய்யை தவிர வேற எதுவும் பேசுறதில்லை.
ம்.
வாயை திறந்தாலே பொய் தான். உலகத்தில் இருக்க பொய்யனுக்கெல்லாம் மிகப்பெரிய பொய்யனாக ramadoss இருக்கிறார். ராமதாஸே இந்தியாவில் உலகத்திலே கூச்ச நாச்சமற்ற ஒரு நபர் வந்து ramadoss. ramadoss வந்து இந்த ஊமை ஜனங்கள்ன்ற ஊமை ஜனங்கள் என்ன பண்ற?
ம்.
ஊமை ஜனங்களை ஊடு கொளுத்த சொல்ற.
ஊம ஜனங்களை ஒதுக்க சொல்கிற, மற்றவங்களை போயிட்டு அடிதடி வாங்குது. சின்ன பிரச்சனை செஞ்சுட்டு வந்தால் கூட என்ன எண்பத்தஞ்சு வயசு, அது ஆறு எண்பத்தாறு இல்லை, என்ன சொல்லணும்? தப்பு பண்ணுற, இது வந்து தவறு, திருத்தணும், ஆசீர்வாதம் பண்ணி நல்லா இருறான்னு சொல்லணும்.
நாடே கிடுகிடுக்க போகுது அப்படின்றாரு.
அதாவது அவர் ஒரு கூத்தாடி, அவங்க அப்பா கூத்தாடி, இவரு கூத்தாடி பையன், அவங்க பையனும் கூத்தாடி.
ம்.
உங்களுக்கு தான் தெரியுமே அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத டாட்டு குத்திட்டு எப்படி நடிச்சாங்கன்னு தெரியும் உங்களுக்கு.
அழுதாரு.
அண்ணே கொஞ்சம் அப்படியே அழுல கொஞ்சம் அவர் சொல்றாரு, அந்த பேட்டி எடுக்கிறவர் கொஞ்சம் எமோஷ்னலாக பேசுங்கண்ணே. அப்போ கிளீசரியன் அந்த நேராக இருக்குது அவருடைய ஷூட் பண்ணுறதுல நீங்கள் இன்றைக்கும் பார்க்கலாம். இது சரியா பத்தாது, திரும்ப திரும்ப ரா ஃபுட்டேஜ் எல்லாம் வந்தது அதில் பாருங்க. அவங்க சொல்றதுக்கு இவனுக்கு சரியா நடிக்க அந்த மாதிரி அப்படி நடிச்சானுங்க. பத்து புள்ளி நைனா நீ இல்லைன்னா வந்திருக்காதுன்னு சொல்லி ஊரே ஒரு அமகலப்படுத்துறாங்க. அதுக்கு அப்போ நான் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை வந்து கொண்டு வந்தது எப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இவர் ஒரு கூத்தாடி, அவங்க அப்பா ஒரு கூத்தாடி, அவங்க தாத்தா ஒரு கூத்தாடி. ஸோ இந்த கூத்தாடி பரம்பரையில் வரும்பொழுது என்னன்னா உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில் அந்த கிராமத்தில் வந்து இது பண்ணுவாங்க, என்ன கூத்தா இது போடுவாங்க இல்லையா, தெருக்கூத்து. அந்த தெருக்கூத்து பண்ணும்போது முதல் முதல்ல ஒரு ஸ்க்ரீனை பிடிச்சின்னு தாம் தோம்னு கத்துவாங்க. அப்போ என்ன பண்ணும், அண்ட அண்ட என்ன சொல்லுங்க, அண்ட சராசர நடுங்க ஆகாயம் இடிக்க தோ வந்துட்டேன்டா கோமாளின்னு ஒருத்தன் குதிப்பான், ஸ்க்ரீன் வரான்.
லீடிங்கு.
அதுதான் இந்த கோமாளி கம்யூனிட்டி இந்த மாதிரி வேலையை பண்ணுறான். ஸோ அவருக்கு என்ன இருக்குது, சமுதாயத்தை பற்றி தெரியுமா, இடஒதுக்கீடை பற்றி தெரியுமா, இல்லை இந்த சமுதாயமா நீ என்னைக்காவது இதை பற்றி சொல்லியிருக்கிறியா? தோத்து போனால் நான் வன்னியர்னு சொல்லிட்டு ஒரு கேடயத்தை வச்சுக்கின்னு சும்மானாலும் பண்ணுறேன். மற்ற டைம்ல எப்போ பேசினேன்? பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை பற்றி நீ பேசியிருக்கியா?
இல்ல, இப்ப அவங்க தான் கொண்டு வந்தாங்கன்றது தானே பேசு பொருளா இருக்கு. நாங்க தான் போராடணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அதுதான் மீடியாக்கள் வந்து இது வந்து யாரு கலைஞர் பீரியட்ல இதனுடைய வரலாறு நான் சொல்றேன் கேளு.
ம்.
முதல் முதல்ல வந்து ஏழு நாள் சாலை மறியல், ஏழு நாள் சாலை மறியலில் நான் வந்து பொதுச் செயலாளர், நான் வந்து சேலம் சிறைச்சாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அடக்க அடைக்கப்பட்டு அப்புறம் வந்து அங்கேருந்து எங்களை வந்து விடுதலை பண்ணி அனுப்புனாங்க. நாங்கள் வந்துட்டு வந்த பிறகு அதுக்கப்புறம் எண்பத்தி எட்டில் தேர்தல் புறக்க இது வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க. எண்பத்தி தேர்தல் புறக்கணிப்பு. அப்படி தேர்தல் புறக்கணிப்புலாம் நடக்கின்றது பொழுது என்ன ஆச்சுன்னா வந்து முதல்வர் கலைஞர் வந்து ஆட்சி அமைக்கிறார். அப்போ அவர் என்ன சொல்றாரு, vanniyar சங்க பொதுச் செயலாளர் என்ற முறையில் அன்றைக்கு உறுப்பினர் அட்டையிலிருந்து எல்லாமே என்னுடைய பேர் தான், ஆயுள் உறுப்பினராக இருந்தாலும் ramadoss அதில் எங்கேயும் கிடையாது. எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் இந்த திக வீரமணி அவர் வந்து அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக பாண்டிச்சேரிக்கு வரும்போது அன்றைக்கு கல்யாண பத்திரிகையில தான் அடிச்சுக்கிட்டா மாதிரி, அது கூட எங்களை கேட்ட மாதிரி என்னன்னு நிர்வாகக்குழு உறுப்பினர் போட்டுக்கியா அப்படின்னு சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு அவன் மாட்டு நிறுவனர் அடிச்சுக்கின்னு அதிகம் ப்ரைவேட் சர்க்குலேஷன் மாதிரி சொந்தக்காரன் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுக்கு அப்புறம் தான். இப்போ இங்கே கையெழுத்து போடும்போது நான் தானே கையெழுத்து போட்டேன். ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை இரண்டாக பிரித்து நூற்றி எட்டு ஜாதி மக்களுக்கு vanniyar உள்ளிட்ட நூற்றி எட்டு ஜாதி மக்களுக்கு ஒப்பந்தம், முதல்வருக்கும் எனக்கு தான் ஒப்பந்தம் கையெழுத்து போகிறோம், ஒதுக்கீடு வருது.
ம்.
இவனுக்கு அவனுக்கு என்ன இருக்குது?
அப்போ நீங்க தான் அந்த இடத்துல இருந்தீங்க. அப்போ ராமதாஸுக்கு ரோலே இல்லையா அதுல?
ஆமாம், நான் ரோலே கிடையாது. வந்துட்டு போகிற ஆள் தானே. சனிக்கிழமையில வர்ற சண்டே லீடர், இது ஊர் உலகத்துக்கு எல்லாமே தெரியும்.
புரியல புரியல. சண்டேனா என்ன அர்த்தம்? அது என்ன அர்த்தம்? புரியல.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வருவாருங்க.
ஓ.
நாங்கெல்லாம் போய் இளைஞர்கள் எல்லா ஊர்லேயும் போய் அமைப்பை ஏற்படுத்தி பண்ணும்பொழுது அந்த கொடிய மற்ற நிகழ்ச்சிகள் எல்லா தலைவரும் கூப்பிடுவாங்கல்ல, அப்போ வரும்போது இவரும் வந்து கலந்துக்குவார்.
ம். இப்போ பார்ட் டைம் அரசியல்வாதியா இருந்தாரோ?
பார்ட் டைமில் சண்டே சண்டே அரசியல்வாதி தான்.
Okay okay okay.
இதை கொள்ளை அடிக்கிறதுக்கு வந்த பிறகு அதெல்லாம் வந்து ஏமாற்றி வர. ஸோ இந்த மாதிரி வரும்போது இருபது சதவீத இடஒதுக்கீடு. அப்போவே கலைஞர் என்ன சொன்னார்? நான் ஒரு கனி கொடுத்திருக்கிறேன், சுவைத்து பாருங்கள், புளித்தால் மாற்றி தரேன்னு சொன்னார்.
ம் ம்
ஸோ ஓகே, வந்து நூற்றி எட்டு ஜாதி முதல்ல இருந்தது. இந்த நூற்றி எட்டு ஜாதி கூட அதுக்கப்புறம் காலப்போக்கில் எட்டு ஜாதி சேர்த்துட்டாங்க.
ம்
அப்போ மொத்தம் நூற்றி பதினாறு ஜாதி. அப்படி நூற்றி பதினாறு ஜாதி வருகின்ற பொழுது நூற்றி எட்டு ஜாதி இருக்கும்போது வன்னியர்களுக்கு ஓரளவுக்கு நியாயமாக கணிசமாக கிடைத்தது. நூற்றி அப்புறம் எட்டு ஜாதி சேர்ந்தவொடனே எங்களுக்கு கிடைக்கின்றது வந்து இடஒதுக்கீடு என்பது குறைந்து போனது.
ம்.
அதனால தானே நான் வந்து கலைஞரை எதிர்த்து தானே வழக்கு போடுறேன். ஸோ ஏன் நம்ம வந்து கலைஞர் வந்து மறக்க முடியாது, வன்னியர் சமுதாய முன்னேற்றத்துக்காக ஒரு செஞ்ச நல்ல செயல்கள்லாம் இருக்குது.
ஓ.
ஏன்னா நாங்கள் வந்து போராடும் பொழுது எம்ஜிஆர் புருக்லின் ஹாஸ்பிட்டல் இருந்தார். துப்பாக்கி சூடு நடந்தது, இருபத்தஞ்சு பேர் செத்து போனாங்க. பாப்பனப்பட்ட ரங்கநாத கவுண்டர் முதல் ஆளாகவும், இறுதியாக வந்து இந்த சிறுதொண்டமாதேவி தேசங்க இவங்கெல்லாம் செத்து போனாங்க.
ம்
இதுக்காக பண்ணாங்க. ஆனால் அவர்களுக்கு எந்த அரசும் ஏதும் செய்யவில்லை. நாங்கள் போய் கேட்டோன்னு கலைஞர் தானே சொன்னார், அவர்களெல்லாம் சமூக நீதி போர் வீரர்கள் என்று ஒரு பெரிய ஆவணம் கொடுத்தார். அது இல்லாமல் அவங்களுக்கு ஒரு மகாராஜா காலத்தில் அந்த காலத்தில் கொடுக்குற மாதிரியே ஒரு இதை கொடுத்து ஓலை மாதிரி கொடுத்து கொடுத்து மடல் கொடுத்து அதில் வந்து ஒவ்வொருத்தர் பேரும் எழுதி கொடுத்துருக்கிறார்.
பட்டாய மாதிரி ஒன்று கொடுத்து.
அது அவங்கள வந்து அங்கீகாரம் பண்ணார். ரெண்டாவது, இறந்துபட்ட அந்த தியாகிகள் குடும்பத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் இன்றைக்கு மூணாயிரம் வருது. அதே மாதிரி அந்த இறந்துபட்ட குடும்பங்களுக்கு எல்லாம் கருணை தொகையா அப்பெல்லாம் இருபத்தஞ்சாயிரம் தான் தருவாங்க, அதுக்கு மேலே லிமிட்டே கிடையாது, நீங்கள் எடுத்து பார்க்கலாம்.
ம்
ஆனால் அவர் வந்து மூன்று மூன்று லட்சம் கொடுத்தார்.
ம்
இதெல்லாம் கேட்டது நான், கொடுத்தது அவர் தான்.
ம்.
அப்புறம் வந்து இந்த குண்டாஸில் வந்து ஐந்து பேரை போட்டாங்க. வேலூர்ல நான் தான் நடைபயணம் வந்தேன். அப்புறம் வந்து அவர்கிட்ட பார்த்து இவங்க சமூக நீதி போறவர்கள் எப்படி இவங்களெல்லாம் குண்டாஸில் போடுறீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கப்புறம் அது வந்து என்னென்ன வாபஸ் வாங்கி குண்டாஸ்லேருந்து விடுதலை பண்ணார். ஸோ இதெல்லாம் செஞ்சது சமுதாயத்துக்கு செஞ்சது நானா ராமதாஸா? ramadoss என்னைக்காவது இதை பற்றி பேசியிருப்பாரா? இப்போ என்னவோ வந்து ஆடு நனைகிறது என்று ஓனா எழுது கதையாக ஓலமிட்டு கொண்டிருக்கிறார் ramadoss.
சமூக வலைதளங்களா இருக்கட்டும் அல்லது அரசியல் வட்டாரங்களா இருக்கட்டும், vanniyar அப்படின்னும் போது அதுக்கு ஒரு ஐகான் அப்படின்னா ramadoss தான் வந்து நிக்கிறாரு.
அப்படி வைக்க அது கட்டமைத்திருக்கிறார் பெரிய அளவில் வந்து நாங்கள்லாம் வந்து சமுதாயம் சொல் இல்லை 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 கிடையாதுங்க.
அது அந்த இடத்துக்கு வர்றதுக்கான காரணம் என்ன? எப்படி? ம். இப்ப நீங்க அது இல்லைன்னு சொல்றீங்களா? அது எப்படி இல்லை? ம்
ராமதாஸுக்கு வந்து கிடையாது. ramadoss என்ன பண்ணுற மாதிரி அதில் வந்து ஆரம்ப காலத்தில் நாங்களாம் இருந்துட்டு வந்தோம்ல.
ம்
நாங்கள் இருந்துட்டு வந்துட்ட பிறகு ராமதாஸுக்கு வந்து என்னென்னா நாங்கள் சமுதாய வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ கட்சின்னு சொல்லிட்டு கட்சிக்கு போன மாதிரி கட்சிக்கு போயிட்டு என்ன பண்ண மாதிரி இந்த அமைச்சர் அமைச்சர்லாம் வந்ததுனால அதை வச்சு அந்த கட்சிக்காக, அதாவதுங்க இன்னும் தெளிவாக சொல்லணும்னா பைத்தியக்காரனை சுற்றி பத்து பேர், பணக்காரனை சுற்றி பத்து பேர், இவன் ஒரு டுபா ஒரு கட்சி வேற வச்சுன்னுக்கிறான், இந்த பணம் வச்சுன்னு இருக்கிறான்.
ம் ம் ம்
அதனால ஒரு பத்து பேர் நூறு பேர் இருக்கிறாங்களே தான் ஒரே ரிப்பீட்டட் க்ரௌடு. நீங்கள் கன்னியாகுமரிக்கு போனாலும் இதே ஆள் தான் வருவான், நீங்கள் இங்கே வேற எங்கேயாவது ஒரு இடத்துல கூட்டம் போட்டாலும் இதே ஆள் தான் வருவான். அந்த ரிப்பீட்டட் க்ரௌடு தான் வச்சுட்டு இருக்க மாதிரி இது வந்து கூலிக்கு மாரடிக்கிற கூட்டத்தை வைத்திருக்கிறார்கள். இவர் வந்து என்ன வேலை என்ன என்ன பண்ணுற மாதிரி கொலை கொலை செய்கிறது, கொள்ளை அடிக்கிறது, தன்மானம் சொல்லிட்டு தனக்கு என்ன வருமானம்னு பார்க்குற வேலையை செய்கிற கூலிப்படை தானே வச்சுட்டு இருக்க மாதிரி. இப்போ தமிழ் இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்ன நடந்தது? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் அங்கே வந்து சேர்ந்துட்டாங்க. வந்துட்டு அந்தந்த ஊர் வன்னியர்னு ஒரு ஊர் இருந்தால் எல்லாம் இவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க? நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
கிடையாது. எல்லாரும் எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க. அதே மாதிரி தர்மபுரியில் எழுபது சதவீத மக்கள் அங்கேயும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க முடியல. இல்லை நீங்கள் வந்து இல்லை நெருக்கடியில் கூட்ட நீ ஒன்று எங்கே தனியாக நீ தான் தனியாக நிற்கிறீங்கள.
இல்ல நெருக்கடி கொடுத்தாங்கல்ல அங்க
ரெண்டாயிரத்தி பதினாறில் தனியாக நினை எந்த இடத்துல டெபாசிட் வாங்கினீங்க?
பதினாறு.
எந்த எம்எல்ஏ ஜெயிச்சிங்க? ஒன்றுமே ஜெயிக்கலையே.
ஓ.
கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் கட்சியை வந்து நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இதில் வந்து நம்ம அது பத்தில் வந்து என்ன பண்ணாங்க, பாண்டிச்சேரியில் வந்து அதிமுகவும் பாமகவும் கூட்டணி ஜெயலலிதா ஒப்பந்தம் போட்டாங்க. முப்பது சீட்டு நீங்கள் பாஞ்சு நாங்கள் பாஞ்சு, யார் ஜெயிச்சு வந்தாலும் ஆட்சி அமைச்சா வந்து பாமக தான் முதலமைச்சர்னாங்க. சரி, ஏதாவது ஒரு ஒரு இடத்துல ஜெயிச்சிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏதாவது ஒரு இடத்துல நின்னுங்களா? போட்டி போட்டிட்டீங்களா பாண்டிச்சேரியில்? இல்லை. அப்போ கட்சி எல்லாம் முடிஞ்சு போச்சு, கட்சி காணாமல் போய் கொண்டு இருக்கிறது.
ம்
அப்போ ramadoss நான் நிறைய பேர் என்ன நினச்சாங்க, ramadoss இருக்கிறவரெல்லாம் கட்சி இருக்கா, anbumani வந்தால் ஒழிப்பான், ராமதாஸே ஒழிக்கிற மாதிரி. அது முடிஞ்சு போன கதை.
ம்
அவர் வந்து எந்த சொன்ன செயலும் சத்தியசீலர் அவர்.
ம்
ஏன்னா சத்தியம் பண்ணவர், எதுக்கு எடுத்தாலும் சத்தியமாக நான் சொல்கிறேன், எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்ல, இதுதான் என் வாரிசு வராது, நான் வரமாட்டேன், எந்த கட்சி பொறுப்புக்கும் வரமாட்டேன்னா அப்போ anbumani யார்?
ம் ம்
கேட்போமா கேட்க மாட்டோமா? anbumani யார்?
வாரிசு வாரிசு அரசியல கேள்வி கேட்கறது
இதை வந்து நீங்கள் இன்னொன்று பண்ணலாம்.
ம்
திமுகவோ அண்ணா திமுகவோ காங்கிரஸோ எவனும் இந்த வாரிசு அரசியலை பற்றி எந்த காலத்துலையும் பேசுனதில்லை, சட்ட திட்டத்தில் இல்லை. ஆனால் ramadoss மட்டும்தான் பாமக நாங்களாம் இருக்கும்போது எழுதும்போது அவர் எழுதியிருக்கா என் வாரிசு வர ப்ரீஆம்பிள்னு சொல்லுவாங்கல்ல, முகப்புலேயே அந்த க கட்சியினுடைய சட்ட திட்டத்தில் இது இருக்குது.
ம் வரக்கூடாதுன்ட்டு.
ஆ இருக்கக்கூடாது, அவனே சத்தியம் பண்ணுறான், இருக்கக்கூடாது.
ம்
அப்புறம் எப்படி இது என்ன இது?
ம்
அதே மாதிரி இந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து என்ன உலக இந்த vanniyar பொது சொத்துலாம் இருக்குது இல்லைங்களே, அது என்ன உலகத்தில் இருக்க வன்னியரெல்லாம் கொடுங்க, நான் ஒரு கல்வி கோயில் கட்டுறேன், இதோ இருக்குது பாருங்க, இது யார் வேணாலும் வந்து படிக்கலாம் போகலான்னு சொல்லிட்டு எல்லா சொத்தையும் வாங்கி எழுதிக்கிட்டு கட்டு சோத்துல எச்ச மூஞ்சா மாதிரி எல்லா சோறும் எனக்குன்னு இந்த கட்டமைப்பு முடிஞ்சு அறக்கட்டளை ஆரம்பித்த உடனே தான் இந்த அறக்கட்டளை எந்து நான் என் சொந்த இதில் வந்தேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு லெட்டர் கொடுத்துட்டு ஒரு போர்டு வச்சுக்கிட்ட மாதிரி.
ம் ம்
இப்படியேப்பட்ட மகா அயோக்கியனை ஃபோர் டுவெண்ட்டி மாறி போர்டு போய் பாருங்களா தான் இருக்குது.
மாத்திக்கிட்டாரு, அறக்கட்டளையே அப்படியே மாறிடுச்சு.
ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து உதவி பண்ணி நீ செங்கல்லாம் கொடு, காசாக கொடு, சிமெண்ட்டு கொடு, கம்பி கொடு, எல்லாம் கொடுத்து கட்டி இவ்வளோ தூரம் வந்த பிறகு அதில் வந்து யாருமே கிடையாது.
ம் ம்
எல்லாரையும் எடுத்துட்டு தான் தான் தலைவர், நான் தான் இது என் லைஃப் மெம்பராக வச்சுட்டு அதை மாற்றி இருக்கிறியே, இதை விட ஒரு அயோக்கியத்தனம் என்ன, கேடுகட்டத்தனம் என்ன?
ஒரு தலைவராக இருக்கிறவ என்ன செய்யணும்? அந்த சமுதாயத்தை மக்களை நல்லா வழி நடத்தணும். மற்ற எல்லாருக்கும் அந்த இது இருக்குது. ஆனால் இந்த வன்னிய சமுதாயத்துக்கு பொய் சொல்லி இதை வந்து நான் வன்னியர்னு சொல்லி ஏமாத்துறேன் இல்லையா, அதுவே பெரிய தப்பு தானே. அதை தான் சொல்கிறேன், நீ வன்னியனே கிடையாது, நீ எப்படிப்பா நீ வந்து இது மாதிரி ஏமாத்துறேன்னு கேட்குறோம்.
ம்.
vanniyar வன்னிய சமுதாயத்தை பிடித்த பீடையாக வன்னிய சமுதாயத்தினுடைய என்ன சொல்கிறதுங்க திருஷ்டியாக வந்து இங்கே வந்துட்டு எங்கள் பேருக்கு வந்து அவமானத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு.
இப்ப நீங்க அவரு அவரை vanniyar இல்லைன்னு சொல்றீங்க, இன்னொன்னு அவர் வன்னியர்களை ஏமாத்திருக்காருன்னு சொல்றீங்க.
இல்லைங்க, வன்னிய வன்னியர்களை ஏமாத்ததில்லை.
ஆனா ஆனா
அவதான் சத்தியம் பண்ணி யாருன்னு அவங்க அம்மா வந்து இருளர், அவர் வந்து என்ன எஸ்சி சர்டிஃபிகேட் தான் படிச்சுக்கிறாரு.
ம்.
அது வந்து பூபதி என்றவர் வந்து கமிஷன் வச்சு அவர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நீ வந்து எப்படா நீ மாற்றி படிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டு அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணி அவருக்கு ஃபைன் போட்டு நீ ப்ராக்டிஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அதனால தான் அவர் வந்து எந்த பதவியும் வராமல் இது வெளியில் தெரியாமல் இருக்கிறவங்களும் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தா மாதிரி. இப்போ வந்து வெட்ட வெளிச்சமாக எல்லாம் வந்து போச்சு. அவர் நடவடிக்கை சரிங்க. இப்போ ஒரு சமுதாய தலைவர்னு சொல்கிறீங்க, இப்போ யார் வேணாலும் அமைப்பு நடத்துவாங்க, ஆனால் அதில் சமுதாயம் சார்ந்த யாரையாவது வச்சுருப்பாங்களா இல்லையா?
ம்.
அது ஒரு ஃபோட்டோ வீட்லேயே எங்கேயுமே கிடையாது, எந்த காலத்துலையும் பேசுனது இல்லையா, அவங்க பத்திரிகையில் கூட போடுறது இல்லையே.
ஓகே.
போஸ்ட் அப்போ வந்து யாரு நீ இந்த சமுதாயத்துக்கு துரோகம் பண்ண வச்ச? துரோகம் மட்டும் இல்லை, வாழ விடாம வளர விடாம மற்ற மக்களோட முட்டல் மோதல் போக்கை கடைபிடிக்கிற நீங்க எப்படி வர முடியும்?
இல்ல, அவர் பின்னாடி தான் அணி திரள்றாங்கல்ல. நீங்க அவர் இல்லைன்றீங்க, ஆனா அவர் பின்னாடி தான் அணி திரள்றாங்க.
ஏன் இல்லை எ எங்க அணி திறந்தாங்க? கூட்டணியில் இருக்கிறீங்க. நான் தான் சொன்னேன் ஏற்கனவே இருந்தால் சுயேட்சைன்னா என்ன ஓட்டு வாங்குவாலும் அதை வாங்குறாங்க. ஏன்னா பதினா பதினோரு வருஷம் மத்திய அமைச்சராக இருந்தாங்க, ஏழு மந்திரிங்க இருந்தாங்க, எல்லாம் செஞ்சுட்டு இப்போ ஒன்றுமே இல்லாமல் போகத்தானே நீ பண்ணுற. இப்போ எதுக்கு பண்ணுற?
ம்.
ஊம ஜனங்கள் என்ன பண்ணுவார்கள் பாருங்க, அண்ட சராசரம் கிடுகிடுக்க வந்து நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னா என்ன அர்த்தம்?
இப்ப இது வந்து ட்ரிகர் பண்றதா பாக்குறீங்களா இத?
ட்ரிகரா வேற என்னங்க இது? ட்ரிகர் என்னன்னா உங்க சும்மா இருக்கிறவங்களாம் கிளப்பி விட்டு உத வாங்கிட்டு ஏற்கனவே கேஸு வம்பு வழக்குனா தானே பின்னாடி சுற்றின்னு இருப்பாங்க.
இல்ல போராட்டத்துக்கு அழைக்கிறாருன்னு அப்படி பார்க்கலாம்ல இத? ஒரு போராட்டத்துக்கு.
இன்னும் எதுக்கு போராட்டம்? இதுதான் போராடாமல் பெற வேண்டும். இப்போ கே கேட்டீங்கல்ல போராட்டம்.
ம்.
சரி, போராட்டம் பெற்று பெற்ற tamil nadu இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களில் எப்படி வாங்குறாங்க? சி இப்போ வந்து இது ஆந்திரா, ஆந்திராவில் முஸ்லீம்கள் போராடுகிறார்கள். அவங்க போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாத ஆந்திர அரசு என்ன செய்து முஸ்லீம்களுக்கு பத்து சதவீத ஒதுக்கீடு கொடுக்கிறது.
ம்.
ராஜஸ்தானில் குஜாரின மக்கள் போராடுகிறார்கள், அதை எதிர்கொள்ள முடியாத அந்த அரசு, அதை சரி பண்ண தெரியாத அந்த அரசு அவங்களுக்கு பதினாலு சதவீத ஒதுக்கீடு கொடுக்குது. அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் மகாராஷ்டிராவில் மராட்டாவில் போராடுறாங்க, அவங்க வந்து பதினாறு சதவீத ஒதுக்கீட்டை கொடுத்தார்கள். இது எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன உடனே நம்ம கேட்ட முதல் கேள்வி என்ன என்ன கேட்குறான்னா, இது பொது சொத்து, இது பொது சொத்து, இதில் வந்து இடஒதுக்கீட்டில் பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை எங்கே?
பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை இருந்தால் தான் கொடுக்க முடியும். பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை இல்லாமல் நீ எப்படா கொடுத்தேன்னு எல்லாத்தையும் டிஸ்மிஸ் பண்ணி இந்த கேஸே ஒன்றும் இல்லை, ஷட் டவுன் பண்ணிடுச்சு.
ம்.
ஸோ அப்போ எப்படி போராடினா எப்படி தருவாங்க? நீ போராடி வாங்க முடியாத. அறி அறிவுபூர்வமாக சட்டப்பூர்வமாக சட்டத்தின் அடிப்படையில் வந்தால் தான் இது நிற்கும், இல்லைன்னா நிற்காது. இப்போவும் இடஒதுக்கீடுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? இப்போ இடஒதுக்கீடு என்ற ஸ்டேட்டஸ் என்ன உனக்கு தெரியுமா தெரியாது? நீ போராளின்னு சொல்கிற, உனக்கு என்ன தெரியுது? ஒன்றும் ஒன்றும் தெரியல. சும்மானாலும் ஏதாவது இந்த மக்களை வந்து உசுப்பேத்தி விட்டுட்டு உதவாங்க விடுற வேலையை தான் நீ பார்க்க பார்க்குற பார்த்துக்கிட்டு இருக்க. இதை வச்சு இதை அரசியல் ஆதாயத்துக்காக தன் பையன் மேலே இருக்கிற இந்த வம்பு வழக்குகளை நம்ம திகார் சிறைக்கு அனுப்பாமல் பார்க்கறது தான் பாரதிய ஜனதா கூட்டணி.
ஓ.
பாரதிய ஜனதாவோட எதுக்கு கூட்டணி வச்ச? நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, ஆனால் பிஜேபிக்கு மட்டும் போகாதீங்க, அங்கே போனவன் யாரும் திரும்பி வந்ததில்லைன்னு அவரே பேட்டி கொடுக்குறார் கொஞ்ச நாளுக்கு. என்ன ஏன் மார்க் போடலன்னா ஜீரோ கீழே ஏதாவது இருக்குதா, அது இருந்தால் சொல்லுங்கள், அதுக்கு வந்து நான் மார்க் போடுறேன்னு சொன்ன மாதிரி. அப்போ ஏன் வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணிக்கு போகிறீங்க? பாரதிய ஜனதாவோட கூட்டணி இல்லைன்னா பச்சையா என்ன அர்த்தம்? திகார் சிறைக்கு அவங்க பையன் போயிடுவான், அதுலேருந்து காப்பாற்றுறதுக்காக போறாரு. தேசிய நலன் கருதின்னு சொன்னார் கூட்டணி.
ம்.
ஆனால் மகன் நலன் கருதி தானே கூட்டணி.
ஆனா அதிமுக பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்திட்டு இருந்தாங்களா? அது என்ன ஆச்சு?
இல்லை, ப அதிமுக பேச்சுவார்த்தாங்க, வாங்க வேண்டியதை வாங்கிட்டாங்க.
அது
அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு உங்களோட வந்துடுறோம், அது வரல இந்த காசு வாங்குனதை வந்து நீங்கள் கேட்காதீங்க. அது தகராறு நடந்துக்கிட்டு இருக்கு சி வி சண்முகம் அவங்களுக்கும். அவர் வந்து இருதலை கொல் எறும்பு போல் நடுவில் மாட்டிக்கின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இந்த காசு கேட்குறாரு, அவங்க வந்து நான் அப்புறமா தரேன்றாங்க. இதுதான் பிரச்சனை. சரி, இவங்களை அஞ்சு மணிக்கு வர சொல்லி வாங்கிட்டாங்க, அவங்க ஆறரை மணிக்கு கொண்டு போய் எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு. ஸோ இது வந்து ராமதாஸ்க்கு வந்து இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எப்பயுமே ஒரு வருமானம் வரும். இந்த தேர்தலில் வந்து ரெட்டடிப்பு வருமானத்தை பார்த்துட்டு, வருமானம் இல்லை, ஒரே நேரத்தில் ரெண்டு பேர்கிட்ட வாங்கிட்டு பதில் சொல்லிட்டு இருக்க மாதிரி.
தேர்தல்ல
ஸோ இந்த மாதிரி வேலையை ஜாதி விற்கிறவர் இவர். அதனால் இவரை வந்து நம்ம வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க வேணாம். இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள், விவரமான இளைஞர்கள் வந்து எல்லாம் இருக்குது, நெட்டு இருக்கு, உடனே போட்டு பார்த்துக்கலாம். இது எப்படி வந்தது, போனது, வந்தது பச்சையாக தெரியும். தெரியும் தெரியுதுங்களா? அந்த இடஒதுக்கீடுனா என்ன, அந்த இடஒதுக்கீடுல வந்து என்னென்னலாம் வழக்கு வந்தது, அது எப்படிலாம் போச்சு, இது எத்தனை ஆண்டு கால வழக்கு, இது ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரலும் வழக்கு நடந்தது இல்லை, வழக்கு நடந்து தானே வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே இதில் இருக்குது. இதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு யாரை உண்மையாக நம்பி போகணும். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் ramadoss வந்து இதற்கான ஆள் கிடையாது. அவர் அவர் இதே தானே சொல்லினுங்கிறாரு. சரி, நாற்பத்தஞ்சு வருஷமாக நான் போராடுறேன்னே, நாற்பத்தஞ்சு வருஷமாக போராடி ஏன் வாங்கி தரல? முப்பத்தஞ்சு அவன் ஆறு வருஷமாக நான் கட்சி நடத்துகிறேன்னா அப்புறம் கட்சி நடத்தி ஏன் இது எதுவும் செய்யலை? உன்னால் வாழ்ந்தவன் யாராவது இருக்கிறானா? அதை விட கேவலமாக நான் கேட்குறேன், இந்த மாதிரி செத்து போன இருபத்தஞ்சு தியாகிகள் குடும்பத்தை நீ வாழ வைத்திருக்கியா? நாங்கள் தானே எல்லாம் பண்ணோம், எதுவும் செய்யலையே.
அவங்களுக்கு எதுவும் செய்யலையா அவரு?
ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, நான் அதை தானே கேட்குறேன் ஆரம்பத்துலேருந்து. நீ வன்னியனுக்கு செஞ்சிட்டேன், இன்னும் வன்னியனுக்கு செஞ்ச சரி, எல்லார் பேர்லும் உத வாங்க வைக்கிறது
இல்ல, என்ன நம்ப மாட்றாங்க, இந்த மக்களுக்காக தான் நான் உழைக்கிறேன் அப்படின்லாம் அவர் ஃபீல் பண்ணி பேசுறாருல.
ஃபீல் பண்ணி பேசுறதுன்னா இந்த நம்ப மாட்டாங்கன்னா இதெல்லாம் செஞ்சுருந்தா நம்புவாங்க. நீ எதை செஞ்சிருந்தா எதை நான் நம்புவாங்க? என்னைக்கா செஞ்சிருக்கிறியா? இல்லை ஏதாவது பண்ணியிருக்கிறியா? ஒன்றும் இல்லையே.
ம்.
இப்போ பேச்சே எப்படி எடுத்துக்க, நான் வந்து என்னவோ மக்கள் அப்படியே திசை திருப்புற மாதிரி தமிழ்நாட்டையே அப்படி திருப்புற மாதிரி மு க stalin மேலே தப்பாக வைக்கிறேன்.
ம்.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்பதற்காக என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க உனக்கு தெரியுமா தெரியாதா? என்ன ஏங்க ஏபி அதுதான் பத்திரிகையில் அங்கே தான் எழுதி கொடுக்குறோன்னு சொல்ல மாட்டானுங்க.
அவருக்கு தெரியுன்றீங்க அப்போ அது. ம்.
அங்கே பாவேந்தன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் வந்து நமது எம்ஜிஆர்ல இருந்தவர், தினகரில் இருந்தவர். அவர் எழுதி கொடுக்கலன்னா அவனுக்கு எதுவுமே தெரியாதுங்க.
ம்.
மொட்டை கையது கூட போடுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ஃபேக்ஸ் மில்லை வச்சு குத்தின்னு போட்டுட்ருக்கானுங்க. இது வந்து நான் சொல்கிறேங்க, இப்போ வந்து அவங்க வந்து இடஒதுக்கீடு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ப்ராப்ளம் வந்தது, கெசட்டில் வந்த உடனே அதை செய்யணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லிட்டான், ரெண்டு பேராகிராஃப் அறுபத்தெட்டு எழுபத்தஞ்சில் வந்து இவர்கள் பொருளாதாரத்தில் கல்வியில் பின்தங்கி இருக்கிறார்களா, அதுக்கான டேட்டா.
அதுக்கான டேட்டா.
அதுக்கு அடுத்தது குவான்டிஃபியபிள் டேட்டா, இந்த மக்கள் தொகையில் என்ன இருக்கிறார்கள், இந்த சர்வே ஆஃப் பீப்புள், அது வந்து மக்கள் தொகையில் என்ன இருக்கிறாங்கன்றதை வந்து கொடுக்கணும். இது கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துங்க. இது முழுக்க முழுக்க மாநிலத்தின் அதிகாரத்துக்கு உட்பட்டது.
ம்.
அதுலேயும் சொல்கிறேன், இது வந்து பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை ஏற்று மாநில அரசு செய்யலாம்னா அதுதான் ஏற்கனவே செஞ்சது. ஸோ இப்படி வந்த பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனடியாக முதல்ல ஒரு அரசாணை போட்டு, ரெண்டாவது ஒரு அரசாணை போட்டாங்க, மூணாவது அரசாணை, இப்போ நாலாவது அரசாணை போட்டிருக்காங்க. போட்டு ஒவ்வொரு ஆறு மாதம் ஆறு மாதம் போட்டு இப்போ ஒன் இயருக்கு இது பண்ணுறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இது நடப்பதற்காக என்ன பண்ணுறாங்க, சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு additional secretary, backward classes secretary போட்டு அவரை வந்து ஐந்து ஐந்து ஆண்டுகளுக்கு உள்ளது கல்வியில் என்ன இருக்கிறாங்க வன்னியரே, வேலை வாய்ப்பில் என்ன இருக்கிறாங்க எடுத்திருக்காங்க.
ம். ம்.
அந்த எடுத்த சென்சஸ் வந்து அவங்க பத்து ஆண்டுகளுக்கே எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பேக்வேர்டு கமிஷன் ஆஃபீஸில் இருக்குது. ரெண்டாவது
அது திமுக இதை பண்ணிடுச்சுன்றீங்க.
பண்ணியாச்சுங்க, பேக்வேர்டு கமிஷன் எடுத்தாச்சு.
Okay, okay.
இது வந்து தெரியாதா? இவ்வளோ நாள் வந்து சும்மா நாளும் இது அராஜகம் பண்ணிக்கின்னு வேற மாதிரி பேசிட்டு இருந்தவங்க ஏன் இப்போ வந்து டீட்டெயிலாம் வந்து நம்ம பதிவு போட்ட உடனே அவங்க ஓடுறாங்க பின்னாடி. குவான்டிஃபிபிள் டேட்டா எடுக்கிறதுக்கு சயின்டிஃபிக் அரைவல் வேணும் அப்படின்ட்டாங்க. சயின்டிஃபிக் அரைவல் வேணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் எடுக்கப்பட்ட அந்த சென்சஸை பேஸ் பண்ணி தான் இந்த அறுபத்தொம்போது சதவீதமே இடஒதுக்கீடு இருக்குது. அதை வந்து எல்லாம் என்ன என்ன சொல்கிறாங்க, அதுக்கு அது அதுக்குள்ளே தானே அருந்ததி இருக்குது, அதுக்குள்ளே தான் எம்பிசி எல்லாருக்குமே இருக்குது.
ம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி வருகின்ற பொழுது அவங்க என்ன பண்ணாங்க, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு எழுதுறாங்க, நீங்கள் வந்து இதை இதை வந்து எனக்கு இதை கால்குலேட் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி ஐஐடி மெட்ராஸ் கேட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் செய்ய மாட்டோம், இது எங்களுக்கு சரி வராது அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா அது தமிழ்நாட்டுக்குள்ளே நாங்கள் இருக்க என்னங்க பிரச்சனை வரும். சரி வேறு ஸ்டேட்டுக்கு அனுப்பி வேறு ஸ்டேட்லேருந்து அது வாங்கியாச்சு. குவான்டிஃபிபிள் டேட்டாவும் ரெடி.
ம்.
இப்போ என்ன இருக்குது, என்னைக்காவது கேட்டு இதை முதலமைச்சர் மு க stalin அவர்கள் இதை கொடுங்க, பேக்வேர்டு கமிஷன்லேருந்து அனுப்புங்கன்னா அனுப்புனா மறுநாளே நம்ம வந்து அறிவிச்சிட்டு போயிடலாமே.
இப்போ நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா திமுக அரசு எல்லா வேலைகளும் முடிச்சிடுச்சு. இது அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா அதை பேக்வர்ட் கமிஷன் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு அப்படின்ற இருக்குது.
பேக்வேர்டு கமிஷன் கிட்ட இருக்குது, இவங்க கேட்டால் முடிஞ்சது. ஸோ இப்போ ஏன்னா
கேட்டா முடிஞ்சுது. இப்போ என்ன இப்போ என்னன்னா சார், இப்போ என்ன கேள்வினா, திரு ramadoss மீது வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது தேர்தல் வரும்போது தான் இவர் பேசுறாரு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அமைதியா இருக்காருன்றாரு. ஆனா இப்போ தேர்தல் எதுவும் இல்லை. இந்த நேரத்துல ரெண்டு மாசத்துல நாடே ஸ்தம்பிக்க போகுது, இந்த ஊமை ஜனங்கள் உங்களை ஸ்தம்பிக்க வைக்க போறாங்க அப்படின்றாருன்னா என்ன பண்ண போறாரு?
ஒன்று நாங்கள் இல்லை இல்லை அவன் ஒன்று கீழ்ச்சி கத்த கட்ட மாட்டான். இவன் ஏழு நாள் சாலை மறியலில் போய் பாண்டிச்சேரியில் தங்கம் வயசில் படுத்துட்டு கிடந்தான். இந்த தீரன் சொல்கிறவன் வந்து ஜிப்மரில் படுத்துக்கினானுங்க. போராட்டம் கடந்து கலவரம்லாம் முடிஞ்சு செத்து சுண்ணாம்பான பிறகு வெளியே வந்து போராட்டத்தில் கலந்த மாதிரி பாவலா பண்ண பசங்க இவங்க வந்து என்ன போராட்டம் பண்ண போகிறாங்க? இப்போ எண்பத்தஞ்சு வயசு குடு குடு கிழவன் கிடு கிடு போராட்டம் அறிவிச்சிட்டா எல்லாம் அப்படியே பறந்து இறந்து வந்துருவாங்களா? புத்தி வேணாவா? நான் கேட்குறேன், அந்த இளைஞர்களை கேட்குறேன், இதில் உண்மைத்தன்மை என்ன? இனி போராடுறதுனால வராது. இடஒதுக்கீடு என்பது அந்த போராட்டத்துக்கு வராது. வழக்கின் அடிப்படையில் இது வந்தது இருக்குங்களா? நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்படி கொடுக்கப்பட்ட சட்டத்தின் பிரகாரம் நீ பெற்றால்தான் இது. இப்போ சமூக நீதிக்கான கட்சி, சாமானியவனுக்கான கட்சி, சகோதரத்தை போற்றுகின்ற கட்சி என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இதில் வந்து செய்யணும். அவர் கூட இருக்கிறவங்க அவருக்கு இந்த தகவலை சொல்லவில்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் இது எல்லாம் தயாராக இருக்கிறது. இன்னைக்கு கேட்டால் நாளைக்கு அறிவிக்கலாம். இன்னொன்று, ramadoss மேல் இருக்கிற அந்த கோபத்தினால திராவிட முன்னேற்ற கழகம், ஏன்னா அவர் இடைஞ்சல் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கலாம், போட்டுட்டான், ஏய் ஏற்கனவே நான் தான் வாங்கி கொடுத்தேன், நான் தான், ஒன்றுமே இல்லாத இதுக்கே சொல்கிற மாதிரி. இப்போ அது இயற்கையாக வந்துச்சுன்னா என்ன பார் நடுங்க வச்சு நான் வாங்கி கொடுத்துட்டேன் பார். அதனால தான் ஒரு ஒருத்தர் வந்து அசிங்கப்படுத்துகின்ற அளவிற்கு பேசுவது. எவ்வளோ பேரை பேசியிருக்கான், யாராவது எதாவது பேசுனா இந்த இவங்களெல்லாம் நிருபர்கள்லாம் எப்படி திட்டி இருக்கிற மாதிரி, அவங்க கூட இருக்கிற கட்சிக்காரங்களாம் எப்படி திட்டுற மாதிரி, எவ்வளவு திமிரு ஆணவம் அயோக்கியத்தனம் தான் அவன் அந்த மாதிரி பேசுவான். சரி, வந்து செத்து போன தியாகிகளுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணல. இந்த anbumani இருக்கிறான், அவன் என்ன பண்ண மாதிரி? நான் முதல் முப்பத்தஞ்சு வயசில் மத்திய அமைச்சராக வர்றாரு. நான் ஃபஸ்ட்டு வந்து விவசாய நிலங்க ரெண்டு ஏக்கர் ஒவ்வொருத்தருக்கும் வாங்கி தருவேன், அதுக்கடுத்து கான்கிரீட் வீடு கட்டி தருவேன், அதுக்கடுத்து அந்த இவங்களுக்கெல்லாம் தியாகிகளுக்கு இருக்கிற இவங்களுக்கெல்லாம் குழந்தைங்களை வந்து நான் நல்லா படிக்க வைப்பேன், அரசு வேலை வாங்கி தருவேன், கறவை மாடு வாங்கி தருவேன், ஒவ்வொரு வருஷத்துக்கு கணக்கு பட்டியல் போட்டு சொன்னாலும் இதுவெல்லாம் ஒன்றும் பண்ணலையே. அதுதான் அதுதான் அப்படி பண்ணிட்டு ஒவ்வொரு தடவை தேர்தல் வரும்போது நான் எதாவது கட்டி தருவேன், செய்வேன், போவேன்னு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க பேசுவதில்லை. அவங்க தான் தேர்தல் வரும்போது அதை பண்ணுவாங்க. இப்போ என்னன்னு கேட்டால் இது ஒன்று கூடாரம் காலியாகி விட்டது, இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ அதாவது வந்து என்னன்னு கேட்டேன்னா, இப்போ இது எதாவது மாடு வந்தால் தான் கட்டி போடுறதுக்கு, போன மாடையாக இப்போ பிடிச்சின்னு வரணும், ஒன்றும் வழி இல்லை. வந்த மாடையும் கட்டி போடவில்லை, போன மாடையும் தேடவில்லை, எல்லாம் போயாச்சு. அங்கேருந்து கூடாரம் காலியாகி விட்டது. கூடாரம் காலியாக இருக்கிறதுக்காக ஒரு தோற்றப்பொழிவை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நான் தோற்றப்புலி பாருங்க வந்து ramadoss விட்டா யாருங்க, நாங்களும் குரல் கொடுத்துருக்கோம். இந்த குரல் வந்து இதுவும் தான் ஒலிக்குது, எங்கே ஒலிக்கணுமோ அங்கே ஒலிக்குது. இது வந்து மீடியாக்களில் வந்து அடிக்கடி இது மாதிரி பரபரப்புக்காக அவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள்.
வர்றது
இந்த anbumani என்ன பண்ண, அந்த செத்து போனவங்களுக்கு எதுவும் இது பண்ணல, நேராக வண்டலூர் ஜூக்கு போகிறார். அங்கே வந்து மிருகங்களை தத்தி எடுக்கிறார். வாழ்நாளுக்கு ஃபுல்லாக அதுக்கு சாப்பாடு இதெல்லாம் போட்டு கொடுக்குற தத்து எடுத்து, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் நீ அதை செய்யறதுக்கு ஆயிரத்தெட்டு சமூக ஆர்வலர் இருக்கான். உன்னை நம்பி வந்து செத்து போய் நடு ரோட்டில் போனவனை பற்றி கண்டுக்கவே இல்லைல்ல, நீ செய்கிற இல்லை, செஞ்ச இல்லை. அப்புறம் ஸோ உனக்கு ஏதாவது ஒரு புலி மூட்டை, உனக்கு எந்த இதுவும் தெரியாது, நிர்வாகம் தெரியாது, ஒன்றும் தெரியாது, எது கேட்டாலும் நாங்கள் தான் பண்ணோம், ஐயா மட்டும் பிறக்கலன்னா நாங்கள்லாம் கொய்யா கையில் வச்சுன்னு இருக்கணும். நான் சொல்கிறேன் சார், இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து யாருக்கும் சொன்ன ஒரே ஒரு சொட்டு ரத்தமும் இருந்தாலும் வன்னியர்கிட்ட இருந்து நான் பதினோராவது அவதாரம் அன்பு மணிக்கு ஏதாவது ஒன்றானா எழுந்து வருவா மாதிரி. மற்றபடி யார் செத்து கெட்டு குட்டி சோறானாலும் அதை பற்றி இல்லை. இந்த சமுதாயத்தை வீழ்த்துவதற்கு இந்த சமுதாயத்தை பேர் சொன்னால்தான் யாரும் வேலையை கொடுக்க மாட்டாங்க. தனியார் கம்பெனிகளை யார்
இப்போ இந்த பேச்சு என்பது ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றதுக்கு தானா? நான் இருக்கிறேன்னு காட்டுறதுக்காக தான் பண்றாருன்றீங்க.
ஒரு வெத்து வேட்டு சும்மா நான் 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 வந்து நாகரிகமாக சொல்வது ஒரு தோற்றப்பொழிவை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் மத்தியில் ஆ ராமதாஸ் இல்லைன்னா இல்லை பார்ப்பா அப்படி மற்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள்லாம் தப்பாக நினைக்கிற மாதிரி ஆகுது.
ஆ.
நீங்கள் என்ன சொல்கிற, போராடினதுனால தான் வந்ததுன்னு சொல்லவும் தானே சவுத்தெல்லாம் போய் தகராறு பண்ண ஆரம்பித்தாங்க. இது சகோதர சமுதாயம் பாதிக்காத வண்ணம். அதில் யார் இருக்கிறாங்க போராடினவங்களாம் யார்? தேவருங்க, மற்ற வந்து கள்ளர், மறவர். அவங்களுக்கு இதில் இங்கே இருக்கிறாங்களா? எம்பிசி இருக்கிறாங்களா? இல்லையே. அவங்க எங்கே சார் கோட்டா இதில் வரலையே, அவங்களாம் பிசி. ஸோ இப்போ இது மாதிரி இருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரே ஜாதிக்கு கொடுத்துட்டாங்க, ஒரே ஜாதி கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறீங்களே, அப்போ வந்து ஒன்றும் இல்லைங்க. எஸ்சி எஸ்சியில் மொத்தம் எழுபத்தாறு ஜாதி இருக்குது. எழுபத்தாறு ஜாதி தொகுப்புக்கு பதினெட்டு சதவீதம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுலேயே அருந்ததியருக்கு கொஞ்சம் இருக்காங்கன்னா மூணு கொடுத்துட்டாங்க, பதினஞ்சு சதவீதம் தான் இருக்குது.
மூணு சதவீதம் போயிடுது.
அப்போ எழுபத்தி அஞ்சு ஜாதிக்கு இவ்வளோ இருக்குது, கரெக்டுங்களா? அப்புறம் வந்து இது இருக்குது ஷெட்யூல் ட்ரைப்ஸ், பட்டியலின பழங்குடியினர், அதில் வந்து முப்பத்தி ஏழு ஜாதி இருக்குது. அந்த முப்பத்தி ஏழு ஜாதிக்கு ஒரு சதவீதம் தானே கொடுக்குறீங்க. ஏன் அவங்களுக்கு ஜாதி கணக்குன்னா நிறைய கொடுக்கணுமா இல்லையா? அது இல்லை, மக்கள் அவ்வளோ இருக்கிறாங்க, மக்கள் தொகை கணக்கு வச்சு தானே கொடுக்க முடியும். இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, தலைகளை எண்ணிக்கொண்டு பணிகளை பிரித்து தாருங்கள். இப்போ தலைகளை எண்ணிக்கொண்டு பணிகளை பிரித்து தாருங்கள் என்றாலும் கூட கல்வியிலே பொருளாதாரத்திலே பின்தங்கி, பொருளாதாரம் இல்லை, கல்வியிலேயும் வேலை வாய்ப்பிலேயும் சமூக ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறோம்.
ம். பின்தங்கி.
அதை தானே நம்ம கேட்குறோம். நாங்கள் பின்தங்கி இருக்கிறோம்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது, இல்லைன்னா விடுங்க.
ஓகே,
அதனால தான் நம்ம கேட்குறோம்.
கட்டாயம் சார். கிட்டத்தட்ட இந்த பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு சம்பந்தமாக இதனுடைய வரலாறு, இது என்ன தேவை, இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் உழைச்சாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. குறிப்பா vanniyar சமுதாயத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் anbumani அஹ், ராமதாசும் அல்லது ராமதாசும் அவங்க மக்களுக்கு என்னென்னலாம் செஞ்சிருக்காங்கன்றதையும் மிக தெளிவாக எடுத்துரைத்தீங்க. ரொம்ப நன்றி சார். மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு ஆளுமையோடு அடுத்த நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.